அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம ஒன் கிராம் கோல்டுல கல்கட்டா மாடல் சூப்பரான செயின் பாக்குற உறவுகளே. இந்த செயின் பாக்குறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இதுல வச்சு கொடுத்துருப்போம். பாக்குறதுக்கு நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அது போல இந்த கல்கட்டா மாடல் ஓவல் செயின் இருக்கும் உறவுகளே. இந்த செயினை நீங்க ரெகுலரா போடலாம். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. நிறைய உறவுகள் நம்ம கிட்ட ஒன் கிராம் செயின் வாங்கி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அண்ணா உங்ககிட்ட வாங்கின நேரம் படிக்க போன செயின் உடனே திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய உறவுகள் நம்ம கிட்ட ஸ்வீட்டோட வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய ஸ்வீட் வந்து இறங்கி இருக்கு. நான் அதுவே மிகப்பெரிய சந்தோஷம் உறவுகளே. இது வந்து எங்க கடையோட ராசி, என்னுடைய ராசி எல்லாம் சொல்ல மாட்டேன். இது எல்லாமே இறைவனோட நாட்டம். நம்ம கடையில வாங்கின நேரம் இறைவன் உங்களுக்கு அருள் புரியுறான், அதுதான் உண்மை. சோ நம்ம கிட்ட ஒன் கிராம் செயின்ல நிறைய இருக்கு. யாருக்கெல்லாம் ஒன் கிராம் செயின் உங்களோட படிக்க போன செயின் மாதிரியே வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் அஞ்சு நம்பர் தரோம். எந்த நம்பர் ஃப்ரீயா இருக்கோ வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒன் கிராம் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டோ அனுப்புவோம். யாருக்கெல்லாம் இந்த oval type Calcutta model chain வேணுமோ உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நூறு செயின் மட்டும் தான் இப்ப அவைலபிளா வந்திருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends கோயம்புத்தூர் கரும்பு கடை. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க வாங்க.